வணக்கம் அன்பான உறவுகளுக்கும் நட்புகளுக்கும் இனிய மாலை வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக எல்லாரும் நல்லா இருப்போம், இறைவன் அருளாலும் இயற்கையின் அருளாலும். இன்றைய பாடல் பார்த்தீங்கன்னா ஐயப்பா பாடல். பகவான் சரணம் பகவதி சரணம் பாடல் வரிகள். ஐயப்ப பக்தர் அனைவரும் இந்த பாட்டை ரொம்ப ரொம்ப விரும்பி பாடுவாங்க. எல்லா பாட்டுமே விரும்பி பாடுவாங்க. இது வந்து ரொம்ப அழகான ஒரு பாடல். ஸோ பாடுறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட அன்பையும் ஆதரவையும் தாங்க. ஓம் சுவாமியே சரணமையப்பா, ஹரிகர சுதனே சரணமையப்பா, ஆனந்த சித்தனே சரணமையப்பா, எங்கும் நிறைந்தவனே சரணமையப்பா. ஓம் சுவாமியே சரணமையப்பா, ஓம் சுவாமியே சரணமையப்பா, ஓம் சுவாமியே சரணமையப்பா. பகவான் சரணம் பகவதி சரணம் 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 ஐயப்பா. பகவான் சரணம் பகவதி சரணம் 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 ஐயப்பா. பகவதி சரணம் பகவான் சரணம் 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 ஐயப்பா. அகமும் குளிரவே அழைத்திடுவோமே சரணம் சரணம் ஐயப்பா. அகமும் குளிரவே அழைத்திடுவோமே சரணம் சரணம் ஐயப்பா. பகலும் இரவும் முன்னாமமே சரணம் சரணம் ஐயப்பா. பகலும் இரவும் முன்னாமமே சரணம் சரணம் ஐயப்பா. பகவான் சரணம் பகவதி சரணம் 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 ஐயப்பா. பகவதி சரணம் பகவான் சரணம் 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 ஐயப்பா. கரிமலை வாசா பாவ விநாசா சரணம் சரணம் ஐயப்பா. கரிமலை வாசா பாவ விநாசா சரணம் சரணம் ஐயப்பா. கருத்தினில் வருவாய் கருணையை பொழிவாய் சரணம் சரணம் ஐயப்பா. கருத்தினில் வருவாய் கருணையை பொழிவாய் சரணம் சரணம் ஐயப்பா. சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே, சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே. பகவான் சரணம் பகவதி சரணம் தேவன் பாதம் தேவி பாதம். சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே. மகிஷம் சராஜா மதகஜ வாகன சரணம் சரணம் ஐயப்பா. மகிஷம் சராஜா மதகஜ வாகன சரணம் சரணம் ஐயப்பா. சுகவினலாஷா சுந்தர ரூபா சரணம் சரணம் ஐயப்பா. சுகுவினலாஷா சுந்தர ரூபா சரணம் சரணம் ஐயப்பா. பகவான் சரணம் பகவதி சரணம் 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 ஐயப்பா. பாலபிஷேகம் உனக்கப்பா, இந்த பாலனை கடைக்கண் பாரப்பா. பாலபிஷேகம் உனக்கப்பா, இந்த பாலனை கடைக்கண் பாரப்பா. 6 வாரமே நோம்பிருந்தோம், பேரழகா உன்னை காண வந்தோம். 6 வாரமே நோம்பிருந்தோம், பேரழகா உன்னை காண வந்தோம். இருமுடி கட்டு சபரிமலைக்கு, சபரிமலைக்கு இருமுடி கட்டு, இருமுடி கட்டு சபரிமலைக்கு, சபரிமலைக்கு இருமுடி கட்டு. நெய் அபிஷேகம் சுவாமிக்கே, சுவாமிக்கே நெய் அபிஷேகம். பகவான் சரணம் பகவதி சரணம் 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 ஐயப்பா. முத்திரை தேங்காய் உனக்கப்பா, தித்திக்கும் நாமம் எனக்கப்பா. முத்திரை தேங்காய் உனக்கப்பா, தித்திக்கும் நாமம் எனக்கப்பா. கற்பூர தீபம் உனக்கப்பா, உன் பொற்பத மலர்கள் எமக்கப்பா. நெய் அபிஷேகம் உனக்கப்பா, உன் திவ்ய தரிசனம் எமக்கப்பா. தையினில் வருவோம் ஐயப்பா, அருள் செய்யப்பா மனம் வெய்யப்பா. பகவான் சரணம் பகவதி சரணம் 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 ஐயப்பா. சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே. பள்ளிக்கட்டு சபரிமலைக்கு, சபரிமலைக்கு பள்ளிக்கட்டு. தேவன் பாதம் தேவி பாதம், தேவன் சரணம் தேவி சரணம். நாவினில் தருவாய் கீதமப்பா, தேவை உன் திருப்பாதமப்பா. நாவினில் தருவாய் கீதமப்பா, தேவை உந்தன் பாதமப்பா. ஓம் சுவாமியே சரணமையப்பா. ஓம் சுவாமியே சரணமையப்பா. ஓம் சுவாமியே சரணமையப்பா. அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்கின்ற சகல குற்றங்களையும் பொறுத்து காத்து ரட்சித்தருள வேண்டும். சத்தியமான ஸ்ரீ பொன்னும் 18ஆம் படிமேல் வாழும் ஹரிஹரசுதன் ஆனந்த சித்தன் சுவாமியே சரணமையப்போ.